இன்றைக்கி நம்ம விளக்கு பூஜை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் விளக்கு பூஜைக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பலகையில் வந்து ஒரு சின்ன கோலம், அழகான ஒரு சின்ன கோலமாக கூட போட்டுக்கோங்க. இந்த கோலத்தில் வந்து நம்ம மகாலட்சுமி வந்து ஆவாகனம் ஆகிறாங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோலத்தை வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். நீங்கள் இப்போது இந்த சின்ன அழகான கோலத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே கலர் கொடுக்கலாம். நீங்கள் இந்த கலர் வந்து ரொம்ப கொஞ்சம் பிரைட்டாக தெரியும், நல்லா பளிச்சுன்னு அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக நான் வந்து கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதுவும் சிம்பிளாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், கலர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள்
மாட்டேன்.
ஃபஸ்ட்டு நம்ம விளக்கு பூஜைக்கு விளக்கை வந்து நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குத்து விளக்கை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த வெள்ளி விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வெண்கல விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த விளக்கையும் வந்து நீங்கள் வந்து விளக்கு பூஜைக்கு வந்து பயன்படுத்தலாம்.
பெங்களூர்.
ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு ஃபஸ்ட்டு சந்தன குங்குமம் ஃபஸ்ட்டு வைக்க போகிறேன். சந்தன குங்குமம் வந்து எதுக்கு வைக்கிறோன்னாக்கா, இந்த சந்தனத்தில் வந்து மகாலட்சுமியுடைய அருள் வந்து இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த சந்தனத்தை ஃபஸ்ட்டு வைக்க போகிறோம். இது வந்து நல்ல வாசனையாகவும் நல்ல நறுமணத்தையும் கொடுக்கும். அதுக்காக இந்த சந்தனத்தை வந்து நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி 5 பக்கமும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க சந்தனத்தை. அதுக்கப்புறம் இந்த நடு தண்டில் வந்து கண்டிப்பாக வைங்க. இந்த நடு தண்டு தான் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. அதனால் நடுத்தண்டில் நல்லா சந்தனத்தை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலேயும் வந்து வைங்க. மேலே வந்து அம்மனுடைய வந்து முகம் வந்து இதில் தான் வந்து ஆவாகனம் ஆகும். அதனால் வந்து மேலே இந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல வந்து சந்தனத்தை வந்து வைங்க. அதே மாதிரி குங்குமத்தை வந்து அதே மாதிரி மேலே வைங்க. இப்படி மேலே வச்சுட்டே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சந்தனம் வச்ச இடத்துலலாம் இந்த குங்குமத்தையும் வச்சுட்டே வரணும். இப்படி வச்சு அலங்கரிக்கணும். பூவை வந்து இந்த தண்டுவடத்தில் வந்து நல்லா அலங்கரிக்கிறேன். இந்த தண்டுவடத்தில் வந்து நம்ம இந்த பூவை சுற்றுறது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு செயலாகும். அதனால் நான் வந்து இதை வந்து இது பண்ணிட்டேன். இந்த 5 பக்கமும் பூவை வந்து வச்சு அலங்காரம் பண்ணுறேன். நம்ம சந்தன குங்குமம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 5 சைடும் நம்ம வந்து இந்த விளக்குக்கு வந்து அலங்காரம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மேலே வந்து நீங்கள் கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வந்து சின்னதாக வைங்க. ஏன்னா வந்து தீபம் எரியும் போது அந்த பூ மேலே படக்கூடாது. அதனால் வந்து பூ பட்டுச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த தீபத்துக்கு மேலே சின்னதாக பூ வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து திரி போட்டு இப்போ தீபம் ஏற்ற போகிறோம்.
இப்போ நான் வந்து திரி போட்டிருக்கேன், 5 திரி போட்டிருக்கேன் 5 முகத்துக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் இப்போ இதில் வந்து போட்டு எண்ணெயை வந்து நல்லா திரியில் வந்து நனைச்சிக்கணும். நல்லா திரியை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த இதை வைக்கணும். இப்போ வந்து ஒரு டிப்பு ஒன்று சொல்கிறேன் நான். போகிறோம். விளக்கை ஏற்றுறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து விளக்கு வந்து பிரகாசமாக எரியணும், நல்லா நின்று அழகாக எரியணும் அப்படின்னாக்க இந்த சூடத்தை எடுத்து இதில் வந்து இந்த திரியில் அப்படியே நீங்கள் வந்து இதை வந்து நல்லா தேய்ச்சி விடணும். இப்படி தேய்ச்சி விடுறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா விளக்கு வந்து நல்லா பிரகாசமாக நின்று நல்லா எரியும். இப்படி எல்லா 5 திரிலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணணும். 5 முகத்துலையும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வரும்.
தேவையான குங்குமம், மஞ்சள், வெத்தலைப்பாக்கு, பழம், தேங்காய் எல்லாம் வச்சுருக்கேன். என்கிட்ட இந்த வெள்ளி முகம் இருக்குது. அதனால் இந்த மகாலட்சுமியோடைய முகத்தை வந்து இந்த விளக்குக்கு மேலே வந்து நான் வைக்கிறேன். உங்கள்கிட்டையும் இந்த விளக்கு மகாலட்சுமியோடைய முகம் இருந்ததுன்னா அது மேலே வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பூவை வைங்க. நல்லா மங்களகரமாக இருக்கும். நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் உங்களுக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், மகாலட்சுமியோடைய அருள் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த பூஜை பண்ணுறதுனால.
எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து துணை விளக்காக இருக்கணும். எப்பயுமே நீங்கள் விளக்கு பூஜை பண்ணும்போது இந்த துணை விளக்கை வந்து காமாட்சி விளக்காக வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், நல்லா மங்களம் வந்து கிடைக்கும். விளக்கை வச்சுட்டு ஏற்றிக்கோங்க. குத்து விளக்கு பாருங்கள், இப்படி வந்து நம்ம வந்து கிளாக் வைஸாக வந்து பாருங்கள், நல்லா நின்று பிரகாசமாக எரியுது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இந்த சூடம் வச்சதுனால நல்லா பிடிச்சிருச்சு, நல்லா அழகாக நல்லா விளக்கு நல்லா எரியுது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாகவும் எடுத்து விட்டுக்கோங்க. ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி விளக்கை வந்து ஏற்றி விட்டுக்கோங்க.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஒரு கோல்டன் டிப் சொல்கிறேன் நான். நீங்கள் இந்த விளக்கு பூஜையை வந்து வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரை வரும். அந்த சுக்கிர ஹோரையில் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளுக்கு வந்து கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி நல்லா நல்லா படிப்பாங்க குழந்தைங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து செல்வம் வந்து நல்லா வரும் நமக்கு. அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா, அந்த குறிப்பிட்ட டயத்தில் நீங்கள் இந்த 1 ஹவர்க்குள்ளே நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு எல்லா நன்மையும் மகாலட்சுமி கொடுப்பா. Thank you viewers.